லெக்ஸன் சீஸ் என்ன breakfast and lunch sister? Breakfast முடிஞ்சிடுச்சு. தோசை, கோதுமை தோசை, கார சட்னி பண்ணி கொடுத்தாங்கம்மா. அப்புறம் நைட்டு மதியம் லஞ்சு தான் என்னான்னு தெரியலை. என்ன எங்கள் அம்மா சாம்பார் தான் வைக்கும், வேறு என்னத்த வைப்பாங்க. இன்றைக்கி மண்டே வேறு. மண்டே இன்றைக்கி நேற்று லெமன் சாதம். எனக்கு பசி தாங்க முடியல நேற்று. ஏதாச்சும் கூட்டு பொரியல் இருந்தால் பசி அடங்கிடும். வெறும் லெமன் சாதம், அது கத்திரிக்காவை ஏதோ கொஞ்சமாக தொக்கு பண்ணாங்களா, அது எனக்கு செட்டே ஆகலை. எனக்கு சாயங்காலம்லாம் பசி வந்துடுச்சு. அதனால் இன்றைக்கி சாம்பார் போட்டு ஏதாச்சும் ஒரு பொரியல் போட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே அமைக்க அப்படி அப்படியே இருந்துருவேன். நான் நோம்புக்கு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நோம்பில் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது. சமைக்கிறது, ப்ரேயர் பண்ணுறது, அதுலேயே நேரம் கரெக்டாக இருக்கும். ஓதுறதுல அதுலேயே போயிடும். லைவுக்கே அப்பப்போ தான் நான் வருவேன். அதனால் வந்து க்ளீனிங் ஒர்க்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ வந்து அதை ஸ்டார்ட் பண்ணணும். லெஜெண்ட்ஸ் அம்மா அண்ணி கொடுத்தாங்களா? அப்போ நீங்கள் சமைக்கிறது இல்லையா? அம்மா பண்ணி கொடுத்தாங்களா? அப்போ நீங்கள் சமைக்கிறது இல்லையா? காலை வேலை மம்மிக்கு, மதியம் வேலை எனக்கு, நைட்டு டின்னரு அம்மாவுக்கு. அதாவது ஈஸியாக உள்ளது மம்மிக்கு கொடுத்துடுவேன், கஷ்டமாக உள்ளதை நான் எடுத்துக்குவேன். அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு வயசானவங்களுக்கு உட்காந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அங்கங்கே கை கால்லாம் பிடிச்சிக்கும். அதனால அவங்களும் வந்து ஒர்க்கு பண்ணணும். வயசானவங்களாக இருந்தால் அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு போடணும்னு நம்ம நினச்சோம்னா அது அவங்களுக்கு நாம் கொடுக்குற வியாதி அதிகமாக கொடுக்குறதா அர்த்தம். சரியா? நீங்கள் உட்காருங்க, வேலை செய்ய வேணாம், உட்காருங்க உட்காருங்கன்னாங்கன்னா அது தப்பு. ஹெவியான வேலை கொடுக்கக்கூடாது. பட் அவங்களுக்கு கை கால் அசைவு கொடுக்குற மாதிரி நம்ம எல்லா வேலையும் செய்ய கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும், அவங்களுக்கு கை கால் வலி கொஞ்சம் குறையும். அப்படியே உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிடிச்சி போயிடும். மிஷின் மட்டும் வேலை செய்கிற மிஷின் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த வேலை செய்யாமல் போட்டோம்னா அது துருப்பிடிச்சி போயிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் டச்சப் ஒர்க்கு பண்ணுவாங்க. லெக்ஸன் சீஸ் I made rasam and கோவைக்காய் பொரியல் சிஸ்டர். வாங்க லெஜண்ட், ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? வாவ், ஓ ஃபைட்டிங் சீனா? ஃபைட்டிங் சீனு நடக்குதுப்பா. அதனால் வந்து வயசானவங்க அவங்க வேலையே செய்யக்கூடாது, நீங்கள் ஒரு இடத்துல ஓரமாக உட்காருங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு வியாதி அதிகமாக்கி அவங்கள வேஸ்டாக்கிட்டு இருக்கோன்னு அர்த்தம். அதுதான் தப்பு. அவங்களுக்கு முடிஞ்ச வேலையை அவங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, ஒரு ஸ்மால் ஸ்மால் எக்ஸசைஸ் மாதிரி அவங்க வேலை செய்கிறது. அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். புரியுதா?
பாமா சிஸ்டர் என்ன தத்துவம்? தத்துவம் இல்லை பாமா சிஸ்டர், ஒரிஜினாலிட்டியாக தான். இப்போ நாமளே பாருங்கள், ஒரு நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம், எங்கேயாச்சும் போய் ஒரு 2 நாள் உக்காந்தோன்னு வச்சுங்களேன், கை கால் அப்படியே பிடிச்சி போன மாதிரி இருக்கும். மறுபடியும் அந்த வேலையை நம்மளால் செய்கிறதுக்கு அலுப்பு எடுக்கும், அப்படியே கை கால்லாம் வலி வர மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து என்னென்னா, கண்டினியூவாக அவங்களாம் வேலை செஞ்சவங்க, காலம் ஃபுல்லாக வேலை செஞ்சவங்க, அவங்கள போய் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அப்படியே உட்கார வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், சாப்பாடு மட்டும் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துங்க அப்படின்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து அவங்கள நம்ம பாதுகாக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு உள்ள பேர்டன் அதிகமாக தூக்கி கொடுக்குறோம் நம்ம, அதை செய்யக்கூடாது. Welcome Bama sister, சாப்பிட்டீங்களா? அப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Like thank you Lakshmi sister. Hi Bama sister, சாப்பிட்டாச்சா sister breakfast? Bama sister hi saw sister, heart thank you. Hi Gokul, வாங்கப்பா. வணக்கம், வந்தனம், நமஸ்கார். ஷாக் அப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க கோகுல். ஏன் உங்களுக்கும் எக்ஸாம் இருக்காப்பா எல்லாத்துக்கும்? அதான் எல்லாம் காலையில் வந்திருக்கீங்க. மாமா சிஸ் ஹாய் லக்ஷ்மி சிஸ்டர்னு சொல்கிறாங்க. Lakshmi sister hi Allu and butterfly குட்டி சோமா. பாமா சிஸ்டர் உண்மைதான் சா sister. Lakshmi sis hi Gokul bro, சாப்பிட்டாச்சா ப்ரோ பிரேக்ஃபாஸ்ட்டு? பாமா சிஸ்டர் எங்கே என் தம்பிகளை காணோம்? ஆமாம், நேற்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு தம்பிகள் மட்டும்தான் இருந்தாங்க. ஒரு அக்கா மாதிரியும் காணும், தங்கச்சி மாதிரியும் காணும், புள்ள மாதிரி யாரையுமே காணும். இன்றைக்கி வந்து எல்லாம் லேடிஸாக வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு தம்பி மார்களை காணும். பம் கோகுலே, ஆமாம் நாங்கள் அக்கா ஸ்டடி லீவு, பட்டு ஸ்டடி மட்டும் மிஸ்ஸிங். அடா படும்பாவி, ஏன்? லக்ஷ்மி அக்கா சாப்பிட்டாச்சா நீங்கள்? ப்ராக்டிக்கல்னு மம்மு சொன்னாப்புல, வந்து மதியம் ப்ராக்டிக்கல் இருக்குக்கா அப்படின்றாப்புல. அதான் இன்னைக்கு காலையில் மம்மு வந்துட்டு போனார், அதுதான் கேட்டேன் உங்களுக்கும் ப்ராக்டிக்கலாக இருக்குமான்னு. என்னடா பண்ணுறீங்க? என்ன பண்ணிட்டு விளையாடுறீங்களா? ஐயோ.